யுத்தத்திற்கு இறக்கப்படும் ரோபோக்கள், மாஸ்காட்டும் இஸ்ரேல். ஏமன் மீது தாக்குதல் எச்சரித்த பெஞ்சமின் நெதன்யாகு. பெரிய அளவிலான இராணுவ பயிற்சிகளை தொடங்கும் ஈரான். பள்ளத்தாக்கில் அணை கட்ட சீனா முடிவு. தீபாவளி பண்டிகைக்கு அரச விடுமுறை. அமெரிக்காவில் இயற்றப்பட்ட புதிய சட்டம். ஜீன்ஸ் அணிந்ததால் வெடித்த சர்ச்சை. செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியிலிருந்து மேக்னஸ் கார்ல்சன் விலகல். நூறு தொன் எடை கொண்ட ஒரு பனிப்பாறையை கப்பல்கள் மூலம் இழுத்து வர சவுதி இளவரசர் திட்டம். கமல் அத்வான் மருத்துவமனையில் உள்ள மருத்துவ வசதியை தாக்குவதற்கு இஸ்ரேல் ரோபோக்களை பயன்படுத்த உள்ளதாக அறிவித்தனர். இதன் விளைவாக நோயாளிகள் மற்றும் மருத்துவ ஊழியர்கள் மத்தியில் பெரும் குழப்பம் ஏற்பட்டன. வெடிபொருட்கள் நிரம்பிய ரிமோட் கண்ட்ரோல் கவச வாகனங்கள் காசாவில் உள்ள பகுதிகளை அழிக்க இஸ்ரேலிய இராணுவத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு புதிய யுக்தி என்று இஸ்ரேலிய ஊடக அமைப்பு தெரிவித்துள்ளது. இந்த வார தொடக்கத்தில் அல் ஜசீராவிடம் பகிரப்பட்ட ஒரு வீடியோ மருத்துவமனைக்கு வெளியே ஆபத்து என குறிப்பிட்ட ஒரு பெட்டியை ஏபிசி டெபாசிட் செய்த தருணத்தை காட்டியது. டெல் அவிவ் வரையிலான பூமியை உலுக்கும் குண்டு வெடிப்புகளின் அதிர்ச்சி அலைகளை இஸ்ரேலியர்கள் உணர்ந்ததாக செய்தித்தளம் கூறியுள்ளது. இந்நிலையில் இஸ்ரேல் மீண்டும் ஏமன் மீது குண்டு வீசி முக்கிய விமான நிலையம் மற்றும் துறைமுக நகரத்தை தாக்கிய நிலையில் இதற்கு பதிலாக ஹவுதிகள் டெல் அவிவ் மீது ஏவுகணை வீசியுள்ளனர். இந்நிலையில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மேலும் குண்டுகள் வீசப்படும் என எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்நிலையில் மத்திய காசாவின் டெய்ரல் பாலாவில் உள்ள மகாசி அகதிகள் முகாம் அருகே இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் நான்கு பேர் கொல்லப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தெரிய வருகையில் கொல்லப்பட்டவர்கள் பெரியவர்கள் மற்றும் குழந்தைகள் உட்பட அல் நாமி குடும்பத்தை சேர்ந்தவர்கள் என உள்ளூர் பத்திரிகையாளர்கள் அடையாளம் கண்டுள்ளனர். தாக்குதலின் போது வீட்டில் இருந்தவர்கள் காணாமல் போயுள்ளனர் மற்றும் பலர் காயமடைந்துள்ளனர் என முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஈரானின் பாதுகாப்பு மந்திரி இஸ்ரேலும் அமெரிக்காவும் சிரியாவிற்கு பிறகு தாக்குதலுக்கான ஏமனின் முறை என்று சமிச்சைகளை அனுப்பியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். சிரியாவில் கொல்லப்பட்ட முதல் மூத்த இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படையின் தளபதி ராசி மௌசவி படுகொலை செய்யப்பட்டதன் முதலாம் ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் நடைபெற்ற நிகழ்வில் மூத்த இராணுவ அதிகாரிகளின் கூட்டத்தில் பாதுகாப்பு அமைச்சர் அஜீஸ் நசீர் சாதே கருத்து தெரிவிக்கையில் கொடுமைப்படுத்துபவர்களுக்கு எதிராக நாங்கள் நிற்போம் என்று கூறினார். காசா மீதான போர் தொடங்கியதில் இருந்து இன்று முதல் ஈரானின் தற்காப்பு சக்திகள் எவ்வாறு வலுப்பெற்றுள்ளன என்பதை காட்டும் பெரிய அளவிலான இராணுவ பயிற்சிகளை ஈரான் தொடங்கும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஈரானின் இலக்குகள் மீது இஸ்ரேலிய படைகள் நடத்திய முதல் உறுதிப்படுத்தப்பட்ட வான்வழி தாக்குதலின் போது பல ஈரானிய ஏவுகணை பாதுகாப்பு அமைப்புகளை வெற்றிகரமாக அளித்ததாக இஸ்ரேல் அக்டோபர் பிற்பகுதியில் கூறியதை அடுத்து இந்த பயிற்சிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
இமயமலையின் மிகப்பெரிய பள்ளத்தாக்கில் அணை கட்ட சீனா முடிவு செய்துள்ளதாக சீன அரசாங்கம் தெரிவித்துள்ளது. மேலும் இது குறித்து தெரிய வருகையில், இந்திய எல்லை திபெத்தில் சீனா நூற்றி முப்பத்தி ஏழு பில்லியன் டாலர் அளவில் உலகில் மிகப்பெரிய அணை கட்ட இருப்பதனால் பிரம்மபுத்திராவின் அடிப்பகுதியில் உள்ள மாநிலங்கள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கும் என இந்திய மாநிலங்கள் மற்றும் வங்கதேச மாநிலங்கள் கவலை தெரிவித்துள்ளன. உலகின் மிகப்பெரிய திட்டமான இதன் கட்டுமானத்திற்கு கடந்த புதன்கிழமை சீனா அனுமதி வழங்கியுள்ளது. இந்த அணையை கட்ட சுமார் பத்து வருடங்களுக்கு மேல் ஆகும் என கூறப்படுகிறது. தீபாவளி பண்டிகைக்கு அரசு விடுமுறை வழங்கும் வகையில் america வில் சட்டம் இயற்றப்பட்டுள்ளது. மேலும் இது குறித்து தெரிய வருகையில், இந்தியர்கள் பெருமளவில் வசிக்கும் america வில் தீபாவளி பண்டிகை வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. இந்நிலையில் அங்குள்ள ஒஹியோ மாகாணத்தில் தீபாவளி பண்டிகைக்கு அரசு விடுமுறை வழங்கும் வகையில் சட்டம் இயற்றப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தங்களுக்கு விருப்பமான மேலும் ஒரு இந்து பண்டிகைக்கும் மாணவர்கள் விடுமுறை எடுத்துக்கொள்ள இந்த சட்டத்தில் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இந்த சட்டத்துக்கு அங்குள்ள இந்திய வம்சாவளியினர் பெரும் வரவேற்பு தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. தற்காலத்தில் பல்வேறு நோய்களுக்கும் விட்டமின் குறைபாடு காரணம் என கண்டுபிடிக்கப்பட்டு மாத்திரை மற்றும் மருந்து வடிவங்களில் மக்களுக்கு அளிக்கப்படுகிறது. இந்த விட்டமின்களை செயற்கையாக அதிகப்படியான அளவில் எடுத்துக்கொள்வது மற்றும் தவறான பயன்பாடுகள் காரணமாக உடல் நலனில் மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் என மருத்துவ நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் கருத்து தெரிவித்துள்ள அவர்கள், சிலர் விட்டமின்களை உட்கொள்வதில் தீங்கு ஏற்படுவது இல்லை என நம்புகின்றனர். ஆனால் இது தவறு என ஆய்வுகளில் நிரூபிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கொழுப்பில் கரையக்கூடிய விட்டமின்கள் சிறுநீரகங்கள் மற்றும் கல்லீரலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். அதேபோல் இரும்பு, துத்தநாகம் ஆகிய நுண்ணூட்ட சத்துக்கள் குமட்டல், வயிற்றுப்போக்கை ஏற்படுத்தும். விட்டமின் சி அல்லது டி போன்றவற்றை அதிகமாக உட்கொள்வது சிறுநீரகத்தில் கற்களை அதிகரிக்கும் அபாயத்தை ஏற்படுத்தும். மேலும் விட்டமின்களை சமூக ஊடகங்களில் பார்த்து நிபுணர்கள் அல்லாதவர்களின் ஆலோசனை கேட்டு உட்கொள்வது ஆபத்தானதாகும். ஏனெனில் இந்த பொருட்கள் எதிர்விளைவை ஏற்படுத்தும் தன்மையை பெற்றுள்ளன. நீண்ட காலத்திற்கு கடுமையான உடல்நிலை பாதிப்பை ஏற்படுத்தவும் வாய்ப்புள்ளது. எனவே அதிகப்படியான விட்டமின்களை உட்கொள்வது என்பது விஷமுள்ள தேனை பருகுவது போன்றதாகும் என தெரிவித்துள்ளனர். உலக செஸ் சாம்பியன்ஷிப்பில் ஐந்து முறை பட்டத்தை வென்ற நோர்வேயை சேர்ந்த சதுரங்க கிராண்ட் மாஸ்டர் மேக்னஸ் கார்ல்சன் ஜீன்ஸ் உடையை மாற்ற மறுத்ததற்காக உலக ரேபிட் மற்றும் பிளிட்ஸ் செஸ் சாம்பியன்ஷிப்பிலிருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, நோர்வே சதுரங்க கிராண்ட் மாஸ்டர் மேக்னஸ் கார்ல்சன் சர்வதேச செஸ் கூட்டமைப்பு ஆடை குறியீட்டை மீறியதற்காக நியூயார்க்கில் நடந்த உலக ரேபிட் மற்றும் பிளிட்ஸ் சாம்பியன்ஷிப்பில் இருந்து மேக்னஸ் கார்ல்சன் விலகினார். இரண்டாம் நாள் போட்டிக்கு ஜீன்ஸ் அணிந்து வந்த கார்ல்சனுக்கு இருநூறு அமெரிக்க டாலர் அபராதம் விதிக்கப்பட்டது.
இந்நிலையில் அதற்கு இணங்க மறுத்து பிளிட்ஸ் பிரிவிலிருந்து விலகியதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜீன்ஸ் அணிந்து வந்த மேக்னஸ் கார்ல்சன் ரேபிட் பிரிவின் ஒன்பதாவது சுற்றில் பங்கேற்க தடை விதிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. பின்னர் சாம்பியன்ஷிப்பில் பிளிட்ஸ் பிரிவில் பங்கேற்கப் போவதில்லை என்று கார்ல்சன் அறிவித்தார். இது தொடர்பில் கருத்து தெரிவித்த கார்ல்சன், நான் செஸ் கூட்டமைப்பில் மிகவும் சோர்வாக இருக்கிறேன், அதனால் எனக்கு இது எதுவும் வேண்டாம், அவர்களுடன் எனக்கு எதுவும் வேண்டாம் என கூறியுள்ளார். சர்வதேச செஸ் கூட்டமைப்பு இந்த முடிவை விலக்கி சமூக வலைதளத்தில் பதிவொன்றை வெளியிட்டுள்ளது. குறித்த பதிவில், இந்த முடிவு பாரபட்சமின்றி எடுக்கப்பட்டது. இது அனைத்து வீரர்களுக்கும் சமமாக பொருந்தும். விதிமுறைகள் நடைமுறையில் உள்ள நிலையில் ஜீன்ஸ் உடையை மாற்றிக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்ட போதும் மேக்னஸ் கார்ல்சன் அக்கோரிக்கையை ஏற்க மறுத்ததால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதேபோல் மற்றொரு பங்கேற்பாளரான என் நெபோம்னியாச்சியும் விளையாட்டு காலணிகளை அணிந்து ஆடை குறியீட்டை மீறியதற்காக அபராதம் விதிக்கப்பட்டது. அதற்கு இணங்கிய அவர் இதனை மாற்றிக்கொண்டு போட்டியில் தொடர்ந்து விளையாடினார் என்று பதிவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சவுதி இளவரசர் முகமது அல் ஃபைசல் தனது நாட்டின் தண்ணீர் பஞ்சத்தை போக்க வினோதமான ஒரு திட்டத்தை முன்வைத்துள்ளார். அதாவது அண்டார்டிகாவிலிருந்து சுமார் நூறு தொன் எடை கொண்ட ஒரு பனிப்பாறையை சிறு படகு மற்றும் கப்பல்கள் மூலம் இழுத்து வர வேண்டும் என்பதே அவரது திட்டமாகும். பிளாஸ்டிக் மற்றும் பாய் மரத்துணி மூலம் அதனை போர்த்தினால் பனிப்பாறை உருகுவது மெதுவாகும். மேலும் அதை இழுவை படகுகளை பயன்படுத்தி அரேபிய தீபகற்பத்திற்கு மிக அருகே கொண்டு வரவும் அவர் திட்டமிட்டுள்ளார். அண்டார்டிகாவில் இருந்து பனிப்பாறையை எடுத்து வர எட்டு மாதங்களாகும் மற்றும் இதற்கு நூறு மில்லியன் டாலர் வரை செலவாகும் என்றும் மதிப்பிடப்பட்டுள்ளது. இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மற்றொரு மத்திய கிழக்கு நாடு இதுபோல அண்டார்டிகாவிலிருந்து பனிப்பாறையை இழுத்து வர திட்டமிட்டது. இந்த நிலையில் தற்போது ஐக்கிய அமீரகம் திட்டமிட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், தண்ணீர் பஞ்சம் அதிகரித்த நிலையில் தொழிலதிபர் அப்துல்லா அல் ஷேஹி என்பவர் இந்த திட்டத்தை முன்மொழிந்துள்ளார். இதற்கு எமிரேட்ஸ் ஐஸ்பர்க் திட்டம் என்று பெயரிடப்பட்டுள்ளது. விளக்க வீடியோவும் வெளியாகியுள்ளது. இருப்பினும் சில காரணங்களால் இந்த திட்டமும் செயல்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தண்ணீர் என்பது மிகப்பெரிய பிரச்சனையாக மாறிவிட்ட நிலையில் அதை சமாளிக்க உலக நாடுகள் எப்படியெல்லாம் முயற்சிக்கிறது என்பதற்கு இது ஒரு உதாரணம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கை மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான முதலாவது இருபதுக்கு இருபது கிரிக்கெட் போட்டி இன்று இடம்பெறவுள்ளது. இந்த நிலையில் இன்று முற்பகல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து அளவில் இந்த போட்டி ஆரம்பமாகியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இந்தியாவில் மறைந்த முன்னாள் முதல்வர் மன்மோகன் சிங் உடலுக்கு இன்று அரசு மரியாதையுடன் இறுதிச் சடங்கு மேற்கொள்ளப்பட்டது. இதன்படி இன்று காலை எட்டு மணிக்கு மன்மோகன் சிங்கின் உடல் அவரது வீட்டிலிருந்து காங்கிரஸ் கட்சியின் தலைமை அலுவலகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. முற்பகல் ஒன்பது முப்பது மணி வரை கட்சி தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்ட நிலையில் அதனைத் தொடர்ந்து ஒன்பது முப்பது மணிக்கு காங்கிரஸ் கட்சியின் தலைமை அலுவலகத்திலிருந்து மன்மோகன் சிங் உடல் இறுதி ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டது. அத்துடன் முழு ராணுவ மரியாதையும் முற்பகல் பதினொன்று நாற்பத்தி ஐந்துக்கு அவரது உடல் அக்னியுடன் சங்கமிக்கும் இறுதி சடங்கும் இடம்பெற்றது. இதேவேளை மன்மோகன் சிங்கின் மறைவுக்காக எதிர்வரும் முதலாம் தேதி வரை ஏழு நாட்களுக்கு நாடு முழுவதும் துக்கம் அனுஷ்டிக்கப்படும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இந்த ஏழு நாட்களில் அரசு நிகழ்ச்சிகள் எதுவும் நடைபெறாது என்றும் இந்தியா முழுவதிலும் வெளிநாட்டில் உள்ள அனைத்து இந்திய தூதரகங்களிலும் தேசிய கொடி அரை கம்பத்தில் பறக்கவிடப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் பிரதமர் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரான மன்மோகன் சிங் கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வரை தொடர்ந்து பத்து ஆண்டுகளாக பிரதமராக பதவி வகித்தார். இந்திய பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்தியவர் என்ற பெருமை மன்மோகன் சிங்கை சாரும். இதனை கட்சி பேதமின்றி அனைவரும் ஏற்றுக்கொண்டுள்ளனர். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.